Kanukal vali அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா மேடு பள்ளங்களில் எங்கிட்ட வந்து தவறி வந்து மாற்றி மிதிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் அந்த இடத்துல இருக்கக்கூடிய எலும்பு, நரம்பு, தசை, ஜவ்வு இது வந்துட்டு பாதிப்புக்கு வந்துட்டு உள்ளாகுது. அதன் மூலியமாக வந்து சிலருக்கு வந்துட்டு வீக்கம் வந்துடுது, சிலருக்கு வந்து தொடர்ச்சியாக வந்துட்டு கணுக்கால் வந்து வலிக்க ஆரம்பிக்குது. இப்போ அதனையும் தாண்டி பார்த்தீங்க அப்படின்னாக்கும் சிலருக்கு வந்து ஃப்ரீ மோஷன் போகலை அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும், கான்ஸ்டிபேஷன் தொடர்ந்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாலும் அந்த கணுக்கால் பகுதியில் வந்து வலி அல்லது வீக்கம் வந்துட்டு தொடர்ந்து இருந்துக்கிட்டு இருக்கும். அதுக்கு வந்துட்டு வர்ம புள்ளிகளை வந்துட்டு தூண்டுவதன் மூலியமாக அதை வந்து சரி செய்ய முடியும். நம்ம முதல்ல இந்த கால் பகுதியில் இந்த மேல் பகுதியில் வந்துட்டு ஒரு லேசான குழி பகுதி இருக்கும். அதை வந்துட்டு நடுவிரலால் தொட்டு இந்த இடத்த வந்துட்டு பெருவிரலால் தொட்டு தொடர்ச்சியாக வந்து அழுத்தம் கொடுக்கணும். இதை வந்து நாம் செய்கிறத விடவும் நமக்கு பக்கத்தில் யாராவது வந்து நாம் காலை நீட்டிக்கிட்டு அவங்க வந்து இதை செஞ்சாங்கன்னாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் திரும்ப வந்துட்டு இங்கே வந்துட்டு ஒரு புள்ளி இருக்குது, இதையும் இந்த சைடு அல்லையில் பள்ளம் இருக்குது, அந்த பள்ளத்தை நோக்கி வந்துட்டு நாம் வந்து தொடர்ச்சியாக வந்து ஒரு 20 முதல் 40 முறை நாம் இதை வந்துட்டு அழுத்தம் கொடுக்கணும், அல்லது 2 மினிட்ஸ் அளவுக்கு வந்து பிடிச்சிட்டு இருக்கணும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கும் கீழேருந்து காலை வந்து மேல் நோக்கி வந்துட்டு நாம் வந்து உயர்த்தி வச்சுக்கிட்டு இருக்கணும். திரும்ப மெதுவாக வந்துட்டு கீழே விடணும், திரும்பவும் வந்துட்டு மேல் நோக்கி வந்துட்டு கொண்டுட்டு போகணும். அதன் பிறகு வந்து மெதுவாக வந்துட்டு கீழே விடணும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலை வந்து இப்படி வச்சு திரும்ப வந்து இப்படி கொண்டு வரணும். திரும்ப இப்படி விரிச்சிட்டு திரும்பவும் இந்த மாதிரி நேராக கொண்டு வரணும். திரும்பவும் இந்த மாதிரி விரிச்சிட்டு 10 to 30 seconds வந்து இப்படி வச்சுருந்துட்டு மெதுவாக வந்து இப்படி கொண்டுட்டு வரணும். இந்த மாதிரி வந்துட்டு 20 முதல் 40 முறை வந்துட்டு அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கும் இந்த காலை வந்து இந்த மாதிரி வலது புறமாக இந்த மாதிரி சுற்றணும். இதை வந்துட்டு ஒரு 20 டைம்ஸ் செஞ்சுட்டு திரும்ப அதே போல் மாற்றி ஆப்போசிட் சைடில் ஒரு 20 டைம்ஸ் வந்துட்டு செய்யணும். அதன் பிறகு கால் எடுத்துகிட்டு திரும்ப அதே போல் வந்து மெதுவாக வலதுபுறமாக சுற்றணும் முதல்ல. அதன் பிறகு பார்த்திங்கன்னா இடதுபுறமாக வந்துட்டு இந்த மாதிரி சுற்றணும். அதுக்கப்புறம் வந்துட்டு லேசாக மெதுவாக வந்துட்டு இருக்க இடத்துல இருந்துக்கிட்டே நம்ம வந்துட்டு லைட்டாக வந்துட்டு ஜம்ப் பண்ணி அதே இடத்துல வந்து நாம் நின்றுக்கிட்டு இருக்கலாம். ஒரு 4 வாரம் வரைக்கும் வந்துட்டு தொடர்ச்சியாக வந்துட்டு காலை மாலை சாப்பாட்டுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த பயிற்சியை செஞ்சுட்டு 10 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் நாம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதன் பிறகு நம்ம வந்துட்டு தண்ணி குடிக்கிறதா இருந்தாலும் சாப்பிட்றதா இருந்தாலும் பின்னாடி வந்து செஞ்சிடலாம். இதை தொடர்ந்து செஞ்சு வரும்போது இந்த kanukal vali அல்லது வீக்கம் அப்படிங்கிறது வந்து படிப்படியாக குறைஞ்சிட்டு வர்றது வந்து நீங்கள் பார்க்க முடியும். நன்றி.
நம்ம ஆண்டனி சாரோட மற்ற வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம யோகம் சேனல்ல மற்றவங்களோட வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க.